சாதனையால் உயர்ந்தவர் சர்ச்சையால் வீழ்ந்தவர் மோஸ்ட் ஸ்டைலிஷ் பேட்ஸ்மேன் மற்றும் லெஜெண்ட் அசாருதீனின் அதிர்ச்சி பயணம் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்தியாவில் உள்ள ஹைதராபாத்தில் பிறந்த இவர் 1984ல இந்தியாக்காக தன்னோட டெஸ்ட் டெபியூட்டை ஓபன் பண்றாரு. முதல் டெஸ்ட்லயே செஞ்சுரி அடிச்சு ஆப்போசிஷன் டீமான இங்கிலாந்து போலர்ஸ ஓட விடுறாரு. அது மட்டும் இல்லாம அதே சீரீஸ்ல பேக் டு பேக் ஹண்ட்ரட்ஸ் அடிச்சு first player to ever score back to back 3 centuries அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பேரை ரெக்கார்ட் புக்ல பதிவு செஞ்சிருக்காரு. இது வரைக்கும் இந்த ரெக்கார்டை யாருமே பிரேக் பண்ணலங்க. இவரோட ஸ்டைலிஷ் பேட்டிங் மற்றும் மேஜிக்கல் விஸ்பிளிக்னால 80ஸ்ல மோஸ்ட் எலிகன்ட் பேட்ஸ்மேனா இந்தியாக்காக உருமாறுறாருங்க. 90ஸ்ல இவருக்கு கேப்டன்ஷிப் பதவி கிடைக்குது. பேட்டிங்ல 80ஸ்ல கொடி கட்டி பறந்தவர் 90ஸ்ல கேப்டன்ஷிப்லயும் கொடி கட்டி பறக்கிறாரு. இந்தியாவை அக்ரஷனா ஒன்னும் லீட் பண்ணலங்க. காமான ஆட்டிடியூட்னால இந்தியா இவரோட தலைமையில ஹோம் சாயில்ல அன்பீட்டபிளா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம 3 ஏசியா கப் இவரோட கேப்டன்ஷிப்ல இந்தியாக்காக வின் பண்ணி கொடுத்தாருங்க. இவரோட தலைமையில தான் இப்ப இருக்க லெஜெண்ட்ஸான டெண்டுல்கர், கங்குலி மற்றும் டிராவிட் 3 பேரும் வளர்ந்தாங்க. அசாருதீன் இந்தியாக்காக 99 டெஸ்ட் மற்றும் 334 ஓடிஐஸ் விளையாடி இருக்காருங்க. 90s காலகட்டத்துல இவரு கிரியேட் பண்ணாத ரெக்கார்டே கிடையாதுங்க. அந்த டைம்ல ஃபர்ஸ்ட் இந்தியன் டு பிளே 300 ஓடிஐஸும் அது மட்டும் இல்லாம first Indian to score fastest ODI centuries இந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ்லாம் இவர் பேர்ல தாங்க இருந்தது. இந்தியாக்காக cricket ல நிறைய சாதனைகளை பண்ணதுனால இந்தியன் கவர்மெண்ட் 1986ல அர்ஜுனா அவார்டும் 1988ல பத்மஸ்ரீ அவார்டும் இவருக்கு கொடுத்தாங்க. நல்லா போயிட்டு இருந்த இவரோட வாழ்க்கை யாரு கண்டுபட்டதோ தெரியல. 2000ஸ்ல மேட்ச் பிக்சிங் ஸ்கேண்டல்ல மாட்டினாரு. பிசிசிஐ இவரை இந்தியாவோட கேப்டன்ல இருந்து ரிமூவ் பண்ணது மட்டும் இல்லாம லைஃப் டைம் பேன் இம்போஸ் பண்ணிட்டாங்க. அதனால அசாருதீனோட கிரிக்கெட்டிங் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுச்சுங்க. அந்த டைம்ல இது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இந்தியன் cricket டையே அழிவு நிலைக்கு கொண்டு போயிடுச்சுங்க. இந்த மேட்ச் பிக்சிங் ஸ்கேண்டலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு அசாருதீன் அவர்கள் கோர்ட்ல கேஸ் போட்டிருந்தாரு. அந்த கேஸ் கிட்டத்தட்ட 12 வருஷம் கழிச்சு 2012ல தீர்ப்பு வழங்கப்பட்டது. அசாருதீனுக்கும் இந்த ஸ்கேண்டலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அது மட்டும் இல்லாம இவரோட லைஃப் டைம் கிரிக்கெட்டிங் பேனும் ரிமூவ் பண்ணி இவர் cricket விளையாடலாம்னு சொல்லிட்டு கிரீன் லைட் கொடுத்தாங்க. பட் இருந்தாலுமே காலம் ரொம்ப வேகமா ஓடி போயிடுச்சுங்க. cricket ல இருந்து விடை பெற்றாலுமே பாலிடிக்ஸ்ல என்டர் ஆயிட்டு எம்பி ஆனாரு. அது மட்டும் இல்லாம பிரசிடென்ட் ஆஃப் ஹைதராபாத் cricket அசோசியேஷன்ல இருந்து நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாருங்க. ஒரு சின்ன தப்பு தாங்க, அவரோட டோட்டல் வாழ்க்கையே காலிங்க. அவர் ஒண்டி தொடர்ந்து cricket விளையாடி இருந்தாருன்னா கரண்ட்லி சச்சின் டெண்டுல்கர் வச்சிருக்க ரெக்கார்டு மேபி அவர் பேர்ல கூட இருந்திருக்கலாங்க. விதி யார விட்டுது, என்ன தலையில எழுதியிருக்கோ அதுதானே நடக்கும். அதேதான் அசாருதீனுக்கும் நடந்ததுங்க.